அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை மீண்டுமாய் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 7வது வசனம், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று பவுலுக்கு கிடைத்த ஒரு வெளிப்பாடு, ஒரு வெளிச்சத்தை நமக்கு எழுதுகிறார். அருமையானவர்களே, தேவன் எப்பொழுதுமே நல்ல காரியங்களை நமக்கு கொடுக்கிறவர் என்பதிலே சந்தேகமே இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு நல்ல தூது என்னன்னா, பலம் அப்படிங்கிறதான விஷயம். அப்போ ஆண்டவர் நமக்கு பலத்தை கொடுத்திருக்கிறபடினால் நம்மளை பலவீனப்படுத்த நினைக்கிற எந்த சக்திக்கு முன்பாகவும் நம்மால வெற்றி அடைய முடியும் என்பதுதான் அர்த்தம். அப்போ நமக்கு எதிராக பலவித விதங்களிலே இந்த உலகத்தின் தீய சக்தியாம் பிசாசு பல மனிதர்களை கொண்டு பல விதங்களிலே நமக்கு எதிராக போராடலாம், யுத்தம் செய்யலாம். நம்மால் என்ன செய்ய முடியும்னா, நமக்கு தேவன் பலத்தை கொடுத்திருக்கிறபடினால் அந்த பலத்தை வைத்து அந்த தீய சக்தியை நம்மால் எதிர்கொள்ள முடியும். அப்போ எனக்கு கொடுத்திருக்கிறதை நான் சரியாக ஆராய்ந்து பார்க்கும்போது, ஆராய்ந்து பார்த்து அதை பிடித்து கொள்ளுகிற போது, அதன் மேலே நம்பிக்கை விசுவாசம் வைத்து அதை ஆயுதமாக மாற்றி நான் பயன்படுத்தும் போது, நிச்சயமாக எனக்கு எதிராய் உருவாக்கப்படுகிற எந்த தீய சக்தியினுடைய தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் வெல்ல முடியும். அருமையானவர்களே, எனக்கு முழுமையான ஒரு நிச்சயம் வரணும். என்னன்னா, தேவன் என்னை பலப்படுத்தி இருக்கிறார் என்று. ஆகவே எந்த வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதியை மேற்கொள்கிற பலம் எனக்கு இருக்கிறது. அதே போல எந்த விஷயமாக இருந்தாலும் அதை மேற்கொள்ளத்தக்கதான பலத்தை நானே பெற்றுக்கொள்ளலை, அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று. அவர் கொடுத்தது எதுவுமே நிறைவானதாகத்தான் இருக்கும். ஆகவே உங்களுக்குள்ள நிறைவான ஒரு பலத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அது எதற்குனா, நீங்கள் உங்கள் வாழ்நாளிலே எதை எதையெல்லாம் எதிர்கொள்கிறீர்களோ அந்த எதிர்கொள்கிற அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் நீங்கள் வெற்றியாளனாக மாறுவதற்கு ஏற்ற பலம் அவர் ஏற்கனவே உங்களுக்குள்ள எனக்குள்ள வைத்திருக்கிறபடினால் நாம் எதை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்கும் ஒரு நல்ல செய்தி என்னன்னா, கலங்காதீர்கள். நீங்கள் எதையும் சாதிக்க பிறந்தவர்கள். உங்களால் வெற்றி அடைய முடியும், பலன் அடைய முடியும். ஏனென்றால் அவருடைய பலம் உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிறபடியினால் நாம் நிச்சயமாக வெற்றி அடைவோம். ஆகவே எனக்கு கடவுள் ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தர் நமக்கு கொடுக்கல. எதை கொடுக்கல தெரியுமா? பயமுள்ள ஆவியை தான் கொடுக்கல.
அப்போ பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் கொடுத்திருக்கிறதை நாம் பயன்படுத்தினால் நாம் நிச்சயமாய் வெற்றி பெறுவோம். ஆண்டவர் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்ற அறிவு ஞானம் எனக்கு இல்லைன்னா என்னால் எப்படி வெற்றி பெற முடியும்? ஆகவே கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த காரியத்தை மனதில் வைத்து அவருக்கு நன்றி சொல்லுங்கள். பலத்தின் மேல் பலனடைந்து சுகத்தின் மேல் சுகமடைந்து நீங்கள் மிகச்சிறந்த ஒரு வெற்றியாளனாக மாறுவீர்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பலம் உங்களை வெற்றியாளனாக நிச்சயமாக மாற்றும், சந்தேகமே இல்லை. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன். அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல தூது, எங்களுக்குள்ள நீர் உம்முடைய பலத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த பலத்தை வைத்து நாங்கள் எதையும் எதிர்கொண்டு ஜெயிக்கத்தக்கதான திராணி சத்துவம் அதற்குள்ளாக இருக்கிறது. இதை நாங்கள் அறிந்து கொள்ள, நீர் கொடுத்த பலத்தை நாங்கள் புரிந்து கொள்ள எங்கள் ஆவிக்குரிய கண்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் திறக்கப்படட்டும் அப்பா. ஆமாண்டவரே, அதை நாங்கள் புரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால் வாழ்க்கையில நாங்கள் எளிதாக வெற்றியாளனாக மாற முடியும். அந்த வெளிப்பாட்டை கர்த்தா பவுலுக்கு கொடுத்தீர், எங்களுக்கும் ஆண்டவரை கொடுத்திருக்கிறீர். எங்களுக்கும் அப்படிப்பட்ட வெளிச்சம் உதிப்பதாக, வெளிப்படுவதாக, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அப்படிப்பட்ட வெளிப்பாடு கிடைப்பதாக என்று சொல்லி ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, நாம் ஆண்டவருடைய பலத்தை பெற்றிருக்கிறோம். நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நன்றி.